வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குடும்பம் ரொம்ப வறுமையில் வாடிட்டு இருந்திருக்குது. அப்போ என்ன இருக்குது, அந்த குடும்பத்தில் நிறையா குழந்தைங்க இருந்திருக்கிறாங்க. அவங்க பேரண்ட்ஸ் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. இருந்தாலும் அந்த குடும்பத்தோட வறுமை நிலையை அந்த பேரண்ட்ஸால் போக்கவே முடியல. அந்த குடும்பத்துலேருந்து ஒரு சிறுவன் அப்படியே கொஞ்சம் தூரம் வேலை தேடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை தேடி போயிட்டுருக்கான். அப்போ ஒரு நாடக கம்பெனி முன்னாடி போய் உட்காந்தவன் மயக்கம் வந்துருச்சு அவனுக்கு. சாப்பிடல, 2-3 நாளாக சாப்பிடல, பசி வேறு, அதனால் மயக்கம் வந்துருச்சு. அப்படியே கொஞ்சம் உட்காந்துட்டான். உட்காந்தவன் அப்படியே படுத்துட்டான். இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து யாரோ அவனை தட்டி எழுப்புற மாதிரி இருந்திருக்குது. முழிச்சு பார்த்தோன்னே எதிர்த்து அப்படியே குதிரையை வச்சுக்கிட்டு ஒருத்தர் நின்றுட்டு இருந்திருக்கிறாரு. அவர் என்ன சொன்னார்னா, நான் போய் இந்த நாடகத்தை பார்த்துட்டு வரேன் தம்பி, அது வரைக்கும் இந்த குதிரையை நீ பத்திரமா பார்த்துருக்கியா, நான் வந்து உனக்கு காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இவனும் அடடே சும்மா இருந்ததுக்கு ஒரு வேலை கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்ன பையனும் என்ன பண்ணால், அந்த குதிரையை வாங்கி சரிங்க நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டுட்டான். அவரு நாடகம் பார்க்குறதுக்கு உள்ளே போயிட்டார். ஒரு 2 மணி நேரம் அந்த நாடகம் பார்த்துட்டு வெளியே வந்தவருக்கு தன்னோட குதிரையை பார்த்தோன்னே ஒரே அதிர்ச்சி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிறுவன் இந்த 2 மணி நேரத்தில் அந்த குதிரையோட கடிவாளம், கை, கால் எல்லாத்தையும் நீட்டாக தொடச்சி நல்லா குதிரையை வந்து நல்லா நீட்டாக வச்சுருந்துருக்குறான். இதை பார்த்து அவர் வந்து அவனுக்கு கொடுக்க நினச்ச காசை விட அதிகமாகவே கொடுத்துட்டு போயிடுறாரு. அந்த சிறுவனுக்கும் ரொம்ப சந்தோஷம். அடுத்தடுத்து அடுத்தடுத்து இந்த மாதிரி குதிரை கொண்டு வரவங்கட்டெல்லாம் குதிரையை வாங்கி நீட்டாக தொடச்சி நீட்டாக அந்த மாதிரி அவங்களுக்கு கொடுக்கையில் குதிரையை நல்லா புல்லெல்லாம் போட்டு அந்த 2 மணி நேரம் அவங்க நாடகம் முடிஞ்சிட்டு வர வரைக்கும் அந்த குதிரையை அவன் நல்லா பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறான். நாளாக நாளாக வருமானமும் அதிகமாயிடுச்சு. இப்போ குதிரைகளும் அதிகமாயிட்டாங்க. அப்போ என்ன பண்ணா, அந்த நாடக கொட்டைக்கு முன்னாடியே ஒரு இடம் ஒன்று போட்டு ஒரு ஷீட் ஒன்று போட்டு 2-3 வேலையாட்களை நியமித்து குதிரைகளை பார்த்துக்க ஆரம்பிச்சிட்டான். வேலையாட்களுக்கு சம்பளம் கொடுக்குற அளவு அவனுக்கு வந்து வருமானம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்போ மற்ற பக்கம் போகிறவங்களும் குதிரையை இவங்ககிட்ட கொண்டு வந்து விட்டு அதை நீட்டாக பார்த்துக்கிற அளவுக்கு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ எப்படி நம்ம பஸ் ஸ்டாண்டில் வண்டியெல்லாம் நிறுத்திட்டு போகிறோம் ஒரு நாள் 2 நாளைக்கு, அந்த மாதிரி குதிரையை இவங்ககிட்ட விட்டு பார்த்துக்க சொல்கிறாங்க. இவனும் வந்து வேலையாட்களோட எண்ணிக்கை அதிகமாகி பெரிய ஓரளவு பணக்காரன் ஆயிட்டான். அட் the same time அந்த நாடக கொட்டைக்கு ஏற்ற அப்படி தானே இவன் அந்த குதிரை லாயம் வச்சுருந்தான். அப்போ என்னாச்சு, அந்த நாடகத்தில் நடக்கிற சீன்ஸு, கேட்குற சீன்ஸ் இதெல்லாம் அவன் காது வழியாக கேட்டு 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 பிற்காலத்தில் அவனும் வந்து நிறையா நாடகங்கள் எழுதுனான். ஸோ அந்த பையன் வளர்ந்து பெருசாகி வாலிப வயது அடைஞ்சு நிறைய நாடகங்கள் எழுதினார். அவர் எழுதின நாடகங்கள் எல்லாமே வந்து, அவர் எழுதின கதைகள் எல்லாமே வந்து வாழ்க்கையை வந்து ரொம்ப யோசிக்க வைக்கத்தக்கதாக தான் அவர் வந்து எழுதியிருந்தார் அந்த நாடகங்கள் எல்லாமே. ஸோ அவர் யார் அப்படின்னு பார்த்தா இந்த படத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் தான் வந்து ஷேக்ஸ்பியர். ஸோ நம்ம படிச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஷேக்ஸ்பியர் படித்தவங்களா இருந்தாலும் படிக்காதவங்களா இருந்தாலும் கண்டிப்பாக ஷேக்ஸ்பியரை பற்றி கேள்விப்பட்டிருப்பாங்க. ஸோ அந்த ஷேக்ஸ்பியர் தான் சின்ன வயசில் இப்படி வளர்ந்து வந்தவர். ஸோ ஏன் மாற்றி யோசின்னு சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் அந்த குதிரலாயத்தை மட்டுமே கவனிச்சாருன்னா பணக்காரன் ஆயிப்பார்.
பட் அவர் என்ன பண்ணார், அந்த நாடகத்தில் என்ன போகுது என்ன வருது அதையும் வந்து அவர் அப்சர்வ் பண்ணி அதையும் கவனித்து ஃப்ரீ டைமில் நாடகங்களாக எழுதினார் இல்லைங்களா? ஸோ அதை மாற்றி யோசிச்சனால தான் அவர் பணக்காரர் மட்டும் இல்லை, உலக புகழ்பெற்ற ஒரு ஆளாகவும் மாறினார், நாடக எழுத்தாளராக மாறினார். ஷேக்ஸ்பியரோட வரலாறு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளும் வந்து ஒரு விஷயம் கிடச்சிருச்சு அப்படின்னா அந்த ஒரு விஷயத்துலேயே நம்ம வந்து திருப்திப்பட்டுக்கக்கூடாது. திருப்பி வேறு ஏதாவது வித்தியாசமாக நம்மளால் கண்டிப்பாக நம்மகிட்ட நிறைய வித்தியாசமான திறமைகளாக இருக்கும், வித்தியாசமாக வேறு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கதையெல்லாம் சொல்லுங்கள். ஒரு கதை நம்ம வாழ்க்கையவே மாற்றும்.